இப்படி நல்லா கள்ளிப்பழத்தை எல்லாம் அறுத்துட்டு முள்ளெல்லாம் எடுத்துட்டு அப்படியே சாப்பிட்லாம்.
ஆனால் கொஞ்சம் பழுத்திருக்குதான்னு தெரியல.
பழுத்துருக்குதுடா. இந்த இடத்துல ஒரு தொண்டை முள்ளுன்னு சொல்கிறது இருக்கும், அதை எடுத்துட்டு பாரு, அதை தூக்கி போட்டுடலாம். இந்த ஒரு ஐஸ்கிரீம் ரெடி. இரு, எனக்கு ஒன்று அறுத்துக்கிறேன். நம்ம ரெண்டு பேரும் அறுத்து சாப்பிட்டு இருக்குதான். சரி விடு, இதை ஃபுல்லாக இப்படி அறுத்துட்டு கிளியராக அப்படியே ஐஸ்கிரீமு ஐஸ்கிரீம் ரெட்ரா.
ஐஸ்கிரீம்
ஆஹா, ம் இந்த முள்ளையும் ஒன்று பார்த்து, இந்த இங்கே ஒரு தொண்டை முள்ளுன்னு ஒன்று இருக்கும், அதை பார்த்து ஏய்
உள்ள நக்கனா சூப்பராக இருக்குதே.
ம் இது என்ன இருக்குது? சரி இது வேணாம், தூக்கி போட்டுடலாம். ம் ம் ஏய் வாடா சாப்பிட்றா.
அப்போ இந்த என்ன பழம் வாங்கினா
அதை வெய்யி. ம் சாப்பிடுக்காத வாங்கிக்கணும். ம் நல்லா எடுத்து சாப்பிட்றா. இது ரொம்ப சின்னதாகிடுச்சுடா, உனக்கு எப்படிடா இருக்குது? அருமை. கண்டிப்பாக சூ சூப்பராக இருக்கும் சொல்லிடுறாங்க.
சூப்பராக இருக்கும்.
ம்.